நாங்க செமிஃபைனலுக்கு போறது மட்டும் முக்கியம் இல்லம்மா, செமிஃபைனலுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லா மேட்சையும் ஜெயிச்சுட்டு தான் செமிஃபைனலுக்கு வந்து போவோம். இப்படிதாங்க நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் ஒரு முடிவோடு இருந்திருப்பாங்க போல. அண்டர் 19 T20 world கப்ல இது வரைக்கும் ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சையுமே வின் பண்ணி இப்போ வந்து செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்தியன் உமன்ஸ் டீமுக்கும் ஸ்காட்லாந்து உமன்ஸ் டீமுக்கும் நடந்த இந்த மேட்சை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நடந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்ம இந்தியாவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு சும்மா வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. எப்பயுமே திர்சா மட்டும்தான் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. நம்மளோட தமிழக வீராங்கனையான ஜி கமாலினி வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிருவாங்க. ஆனா இன்னைக்கு கமாலினி இருந்துகிட்டு நான் இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன், இன்னைக்கு ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே ரொம்ப நேரம் கண்டினியூ ஆச்சு. அப்படியே இந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது ஒரு கட்டத்துல கமாலினி ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச உடனே அவுட் ஆயிட்டாங்க. ஆனா திர்சா இருந்துகிட்டு யார் வேணா அவுட் ஆங்க, நான் கடைசி வரைக்கும் நின்னுதான் ஆட போறேன், இந்த இடத்த விட்டு காலி பண்ண போறதில்லன்னு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி செஞ்சுரி அடிச்சு பட்டாய கிளப்பிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட அதிரடியான ஆட்டத்தினால நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் வந்து இன்னைக்கு 20 ஓவர் முடிவுல 208 ரன் வந்து எடுத்து அசத்திட்டாங்க. உண்மையில இது வரைக்கும் நடந்த அண்டர் 19 T20 world cup மேட்ச்ல இதுதாங்க ஹையஸ்ட் ஸ்கோரு. இந்த T20 world கப்ல எப்படி போய்கிட்டு இருக்குன்னு நமக்கு வந்து தெரியும். எல்லா உமன்ஸ் டீமுமே 60 ரன் எடுக்கிறது, 80 ரன் எடுக்கிறது, 50 ரன் எடுக்கிறதுன்னு சொல்லி இவ்வளோ கம்மியான ரன் தான் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் எல்லாத்தையுமே நொறுக்கி தள்ளி நாங்க அடிக்கிறோம் பாருங்க 200 ரன்னுக்கு மேல அப்படின்னு நம்ம இந்தியன் உமன்ஸ் டீம் பெரிய சாதனை வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஸ்காட்லாந்து 50-60 ரன் அடிக்கவே திணறுவாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எப்படிப்பா 208 ரன்னை சேஸ் பண்ண போறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். இல்லைனாலும் ஸ்காட்லாந்து கொஞ்சமாவது இந்த மேட்ச்ல டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்காட்லாந்தோட எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லை. எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல மற்ற பேட்ஸ்மேன் உமன்ஸோட ஹையஸ்ட் ஸ்கோரு வெறும் 12 ரன்னா தாங்க வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை தான் இவங்க வந்து கொடுத்தாங்க. இதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்தை பொறுத்த வரைக்கும் 58 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நம்ம இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா 150 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு ஸ்காட்லாந்தை கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியன் பவுலர்ஸோட மாசான பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா சுக்லா இருந்துகிட்டு நான் மாத்தி மாத்தி விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி 4 விக்கெட் எடுத்து அசத்துனாங்க. இன்னொரு பக்கம் வைஷ்ணவி சர்மா என்ன மேட்சா இருந்தாலும் ஹேட்ரிக் விக்கெட்டோ 3 விக்கெட்டோ 3 விக்கெட் எடுத்தாதான்ப்பா எனக்கு மனசார அப்படின்னு சொல்லி வைஷ்ணவி சர்மா ஒரு பக்கம் 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க.
இவங்களெல்லாம் விட திர்சா நான் பேட்டிங்ல மட்டும் பட்டை கலப்பேன்னு நினைச்சீங்களா? நான் பவுலிங்லயும் பட்டை கலப்பேமா, இதுலயும் நான் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி 1 இல்ல 2 இல்ல 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாங்க. இதனாலதான் இன்னைக்கு மேட்சை நம்ம இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளா வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இது மூலமா நம்ம அண்டர் 19 T20 world கப்ல தோக்காம எல்லா மேட்சையுமே வந்து வின் பண்ணி கண்டினியூஸ் வெற்றியோட நம்ம செமிஃபைனல்குள்ள வந்து நுழைஞ்சிருக்கோம். செமிஃபைனல்ல இதே மாதிரி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து வின் பண்ணி ஃபைனலுக்கு போய் ஃபைனல்லையும் கப்பை தட்டி தூக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.